We are going to celebrate today the Constitution Day. We have to remember the Constitution Day, that is today, November 26. In 1949, our very respectful Ambedkar sir has drafted this constitution and finalized this on 1949, November 26. So, on behalf of that, we have to always remember this Constitution Day. அதாவது தமிழ்ல நம்ம அரசியல் அமைப்பு சட்ட தினம். நம்ம இப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு நல்ல சுதந்திரமான வாழ்க்கை, நம்மளோட உரிமைகள் அத்தனையும் வந்து சரியா நம்ம பயன்படுத்தி வாழ்ந்துட்டு இருக்கோம்னா அதுக்கு வந்து நம்மளுடைய அரசியல் அமைப்பை ஆரம்பிச்ச நம்மளுடைய அதை வந்து முழுமையா செய்து கொடுத்த அம்பேத்கர் அவர்கள், அவர் கூட இருந்த நம்ம முன்னோர்கள், அதாவது ஜவஹர்லால் நேரு, அம்பேத்கர், இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து நமக்காக இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கினாங்க. அதை உருவாக்கி கிட்டத்தட்ட 2 வருடங்கள் அதை வந்து உருவாக்கி கடைசியா வந்து 1949, அதாவது 1949 நவம்பர் 26 அன்னைக்கு இந்த கான்ஸ்டிடியூஷன், இந்த அரசியல் அமைப்பை நமக்காக வந்து ஃபைனலைஸ் பண்ணி இப்படிதான் நம்ம இந்திய மக்களோட உரிமைகள் பாதுகாக்கப்படணும்னு ஒரு சட்ட புத்தகம் உருவாக்கி அந்த சட்டத்தின்படி நம்ம வந்து இப்போ ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் நம்மளை வழி நடத்திட்டு இருக்காங்க. அந்த நாளை நம்ம நினைவு கொண்டாடுற இந்த நாள் தான் வந்து கான்ஸ்டிடியூஷன் டே, அரசியல் அமைப்பு சட்ட தினம். அதுக்கான உறுதிமொழி, அந்த நாளை நம்ம எப்பயுமே மறக்க கூடாது அப்படின்னுட்டு நம்ம இந்திய கவர்மெண்ட் வந்து 2015 2015 அப்போ இந்த நவம்பர் 26 இயர்லி வந்து நம்ம கான்ஸ்டிடியூஷன் டேவா கொண்டாடுறோம், அரசியல் அமைப்பு சட்ட தினமா கொண்டாடுறோம். இதை வந்து தலைமுறையும் மறக்கவே கூடாதுன்றதுக்காக இந்த நாளை நம்ம கொண்டாடுறோம். அதுக்கான உறுதிமொழியை நம்ம இப்ப சொல்ல போறோம். சொல்லலாம். இந்திய அரசமைப்பு போற்றதும், இந்திய அரசமைப்பு முகப்புரை, இந்திய மக்களாகிய நாம் இந்திய நாட்டினை இறையாண்மையும் சமநல சமுதாயமும் சமயச்சார்பின்மையும் மக்களாட்சி முறையும் அமைந்ததொரு குடியரசாக நிறுவவும் அதன் குடிமக்கள் அனைவரும் சமுதாய, பொருளியல், அரசியல், நீதி, எண்ணம், அதன் வெளியீடு கோட்பாடு, சமய நம்பிக்கை, வழிபாடு இவற்றில் தன்னுரிமை, சமுதாய படிநிலை, வாய்ப்பு நலம் இவற்றில் சமன்மை ஆகியவற்றை எய்திடச் செய்யவும், அவர்கள் அனைவரிடையேயும் தனி மனிதனின் மாண்பு, நாட்டு மக்களின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு இவற்றை உறுதிப்படுத்தவும், உடன் பிறப்புரிமை வளர்க்கவும் உள்ளார்ந்த உறுதி உடையராய் நம்முடைய அரசமைப்பு பேரவையில் 1949 நவம்பர் 26 நாளாகிய இன்று ஈங்கு இதனால் இந்த அரசமைப்பினை ஏற்று இயற்றி நமக்கு நாமே வழங்கிக் கொள்கிறோம். நன்றி.